ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.4 மேற்சிந்தனை கணக்குகளில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள். லீடர்ஸ் என்பது 256 உறுப்பினர்களை கொண்ட ஒரு வாட்ஸ்அப் குழு ஆகும். இக்குழுவில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் 256 வெவ்வேறு உறுப்பினர்களை கொண்ட தங்களுடைய சொந்த வாட்ஸ்அப் குழுவிற்கு நிர்வாக பொறுப்பாளர் ஆவர். லீடர்ஸ் குழுவிலிருந்து அனுப்பப்படும் ஒரு செய்தியை அக்குழுவில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் தங்களுடைய சொந்த குழுவிற்கு அனுப்பினால் எத்தனை உறுப்பினர்கள் அச்செய்தியை பெறுவாருன்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு லீடர் என்ற குரூப் இருக்குது வாட்ஸ்அப்பில் 256 பேர் ஒரு செய்தி அதில் அனுப்புனாங்கன்னா 256 தங்களுடைய தனித்தனி வாட்ஸ்அப் குரூப்பில் 256 பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அது ரெண்டுமே நம்ம பெருக்கிட்டிங்கன்னா அதுதான் ஆன்சர். அப்போ கொஷினில் ஃபஸ்ட்டு குத்துக்கிறது லீடர்ஸ் என்ற குழுவில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை, பார்த்திங்கன்னா 256. அதுக்கப்புறம் இன்னொன்று, இந்த உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரின் சொந்த குழுக்களில் உள்ள உறுப்பினர்கள், குழுக்களில் உள்ள உறுப்பினர்கள் பார்த்திங்கன்னா 256. அப்போ மொத்தமானா இது ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும். அப்போது செய்தியை பெறும் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை, பார்த்திங்கன்னா இது ரெண்டு பெருக்கிடணும். 256 பெருக்கல் 256. நீங்கள் அடுக்கில் எழுதினா பகா காரணிப்படுத்தினீங்க பாருங்கள். 256 ரெண்டால் பண்ணி 1 2 2 2 2 4 8 2 16. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா 6 2 12 4 2 8. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா 3 2 6 2 2 4. மறுபடியும் ரெண்டால் 1 2 2 6 2 12. ரெண்டால் பண்ணிங்கன்னா 8 2 16. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா 4. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா 2. பாருங்கள் 1 2 3 4 5 6 7 8. அப்போ 8 வருதுன்னா 2 அடுக்கு 8 பெருக்கல் 2 அடுக்கு 8.
அப்போது அடிமானம் சமமாக இருக்கணும்னா அடுக்குகளை நம்ம கூட்டிக்கணும். அப்போது 2இன் அடுக்கு 8 கூட்டல் 8, அப்போது 2இன் அடுக்கு 16ன்னு வரும். அப்போது 2இன் அடுக்கு 16, நீங்கள் 16 முறை 2 போட்டு பெருக்குனீங்கன்னா இது 2 பெருக்குனாலும் அதே ஆன்சர் தான் வரும், இது பெருக்குனீங்கன்னா கூட அதே ஆன்சர் தான் வரும். அப்போ பாருங்கள், 65,536ன்னு வரும் உங்களுக்கு ஆன்சர். இது 2 பெருக்குனாலும் இதே தான் வரும். நீங்கள் 2 16 முறை போட்டு பெருக்குனா கூட இதே ஆன்சர் தான் வரும். அப்போது மொத்தம் 65,536 உறுப்பினர்கள் அச்செய்தியை பெறுவர். அச்செய்தியை பெறுவர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஏழாவதுக்கு. வேணால் இது பெருக்கி காட்டுறேன் பாருங்கள். 256 பெருக்கல் 256, 6 6 36க்கு 6 மீதி 3, 5 6 30, 30ஓட 3 கொண்டிங்கன்னா 33, மீதி 3, 2 6 12, 12ஓட 3 கொண்டிங்கன்னா 15, 6 5 30க்கு 0 மீதி 3, 5 5 25ஓட 3 கொண்டிங்கன்னா 28, அப்போ 2 2 5 10 12, அப்போ 6 2 12 மீதி 1, 5 2 10 11 மீதி 1, 2 2 4 1 5. அப்போது 6 3 8 2 10 15 மீதி 1 2 5 2 4 1 5 1 6. அப்போ 65,536 கரெக்டாக வருதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஏழாவதுக்கு.